வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு பிள்ளை. இது ஒரு சிறு கதை. கதைக்கு போலாமா? எனக்கு என்ன செஞ்சுட்ட நீ? அவன் இந்த கேள்வியை கேட்டதும் வீடே ஸ்தம்பித்து நின்றது. இப்படி ஒரு கேள்வியை கனவிலும் அவன் கேட்பான் என்று எதிர்பார்த்திருக்க மாட்டார் அப்பா என்பதை வெளிரிப்போன அவர் முகம் பறைசாற்றியது. நெற்றியிலிருந்து முத்து முத்தாய் வியர்வை துளிகள் ஒன்று சேர்ந்து கால்வாய்கள் அமைக்கத் தொடங்கின. அடுக்களை வாசல்படியில் ஆணி அறைந்தாற்போல் நின்றுவிட்டாள் அம்மா. பிள்ளை கேள்வி கேட்ட அதிர்ச்சியை விட அந்த கேள்வியால் துவண்டு போய் நிற்கும் புருஷனை பார்த்ததும் தான் வேதனை அதிகம் தெரிந்தது அவள் முகத்தில். கூடத்தில் எல்லோருமே ஒரு கணம் அப்பாவை பயத்தோடு பார்த்தோம். அந்த கேள்விக்கு பிறகு அப்பா அவனிடம் எதுவும் பேசவில்லை. ஆணியில் மாட்டியிருந்த தன்னுடைய கதர் சட்டையை எடுத்து மாட்டிக்கொண்டு வெளியேறிய அவர் நடையில் எப்போதும் இருக்கும் கம்பீரம் தொலைந்திருந்தது. திடீரென்று எண்பது வயது கூடிவிட்டாற்போல் ஒரு நடுக்கம் தெரிந்தது. அதை பார்த்து எனக்குள் ஏதோ ஒரு கலக்கம் தொண்டை அடைத்தது. தனியா போகிறாரே இந்த மனநிலையில், வழியில் ஏதாவது கூட போவோமா என்ற கேள்வி உள்ளே எழும்ப, வேண்டாம், இப்போது அவருக்கு தேவை தனிமைதான் என்று தோன்ற நான் அங்கிருந்து நகர்ந்து சென்றேன். அப்பா வெளியேறியதும் அதுவரை அங்கு நின்றிருந்த சிலைகள் மெல்ல உயிர் பெற்று தங்கள் காரியங்களை கவனிக்கத் தொடங்கின. சில்லென்று முதல் சொம்பு நீர் தலைவழியே உடலில் வழிந்தோடிய போது கொஞ்சம் இதமாயிருந்தது. அப்பா என்னதான் செய்யவில்லை அவனுக்கு, யோசித்தேன். அப்பா, எனக்கு வாட்ச் வேணும்ப்பா. நான்காம் வகுப்பு படிக்கும்போது அவன் அப்பாவிடம் கேட்டான். நான்காவது வகுப்பிலேயே எதற்கடா வாட்ச் என்று அப்பா கேட்கவில்லை. அடுத்த நாள் மாலை அப்பா அவனிடம் ரிஸ்ட் வாட்ச் வைத்த பெட்டியை நீட்டி அவனை முகமலரச் செய்தார். இதற்காக அப்பா எதை தியாகம் செய்தார் என்பது அவருக்கு மட்டுமே வெளிச்சம். அதற்கு பிறகும் திடீர் திடீரென்று அது வேண்டும் இது வேண்டும் என்று அவன் நூறு நூறாய் செலவு வைப்பதும் அப்பா முகம் சுளிக்காமல் வாங்கி தருவதும் அனைவருக்குமே பழகிவிட்டது. இத்தனை செய்தும் அவனுக்கு படிப்பு சரியாக ஏறவில்லையா வரவில்லையா என்பதுதான் புதிர். மிக பணக்கார தோரணை உள்ளவனாக தன்னை காட்டிக்கொள்வதில் அவனுக்கு இருந்த அக்கறை படிப்பில் சுத்தமாக இல்லை. ஆயினும் அப்பாவுக்கு அவன்தான் செல்ல பிள்ளை. அக்காவும் சரி நானும் சரி ரெண்டாம் பட்சம்தான். அதுவும் அக்காவின் கணவர் அவளை மிகவும் கொடுமைப்படுத்திய காரணத்தால் மனம் வெறுத்து புருஷனே வேண்டாம் என்று பிறந்த வீட்டோடு வந்து அவள் குழந்தையும் குட்டியுமாய் இருக்கத் தொடங்கியதும் அவருக்கு பெண்கள் என்றாலே பிறப்பிலிருந்து இறுதி வரை சுமை என்ற சலிப்பு ஏற்பட்டிருக்க வேண்டும். அதனாலேயே கூட ஒரே பிள்ளையான அவன் மீது அன்பும் பாசமும் கண்மூடித்தனமாய் அதிகரித்திருக்கலாம்.
என்னைத்தான் அப்பாவுக்கு ஆரம்பத்தில் மிகவும் பிடிக்கும். குழந்தையில் துரு துருவென்று மிக சமத்தாகவும் பேசுவேனாம். அப்போது அவன் பிறக்கவில்லை. நமக்கு பிள்ளை இல்லைன்னா என்னடி, இவ தாண்டி பிள்ளை என்று அப்பா அகமகிழ்ந்திருக்கிறார். ஆனால் எனக்கு ஏழு வயசிற்கு பிறகு அப்பா என்னிடம் கொஞ்சி விளையாடுவது குறைந்து போயிற்று. அப்போதுதான் இவனும் பிறந்தான். வெள்ளை வெளேர் என்று சுருள் முடி நெற்றியில் விழ பொக்கை வாய் மலர்ந்து சிரித்தவனைக் கண்டு ஊரே மயங்கியது. அப்பா மயங்க கேட்பானேன்? சதா அவனே என்று கொஞ்சிக் கொண்டிருப்பார். நான் ஏக்கத்தோடு பார்ப்பேன். அப்பா தன் அன்புக்கு திடீரென அணை கட்டிவிட்டதால் நான் எனக்குள் முடங்கி போனேன். என் சிரிப்பும் கலகலப்பும் ஓடி ஒளிந்தது. எனக்கு ஒரு குறையும் இருந்ததில்லை. என் தேவைகள் பார்த்து பார்த்து தான் நிறைவேற்றப்பட்டன. சோற்றுக்கு பஞ்சமா, துணிக்கு பஞ்சமா? ஆயினும் எனக்குள் ஒரு வெற்றிடம் ஏற்பட்டிருந்தது. தம்பி மேல் பொறாமை என்றில்லை. அவனிடம் நான் அன்பைத்தான் பொழிந்தேன். அம்மாவும் அப்பாவும் வேலையாய் இருக்கும்போதெல்லாம் வாசலில் அவனை மடியில் வைத்துக்கொண்டு நான் தான் வேடிக்கை காட்டுவேன். அவன் பாலிஸ்டரும் சிந்தட்டிக்கும் குறையின்றி உடுக்க வேண்டும் என்பதாலேயே அப்பா தன்னை கதருக்கு மாற்றிக்கொண்டார். எங்களுக்கு கூட சாதாரண புடவை துணிமணிகள்தான். அப்படியெல்லாம் சீராட்டி வளர்த்த பிள்ளை கேட்கிறது, நீ எனக்கு என்ன செஞ்சுட்டே என்று. அப்பாவால் எப்படி தாங்க முடியும்? எல்லா விஷயத்திலும் அவன் விருப்பம் நிறைவேற்றியவருக்கு அவன் திருமண விஷயத்தில் மட்டும் சட்டென்று முடியவில்லை. வேற்று ஜாதி என்று தயக்கம் காட்டினார். பிள்ளை பிடிவாதம் பிடித்தான். மணந்தால் அவளைத்தான் மணப்பேன் என்றான். அப்பா அழுதார். உன்னை எப்படியெல்லாம் வளர்த்தேண்டா, இப்படி எதிர்த்து பேச எப்படியடா உனக்கு மனசு வருது? உனக்காக என்னவெல்லாம் செஞ்சேன். பதிலுக்கு உன்கிட்ட நான் எதுவும் கேட்கல. அந்த பெண் வேண்டாம், நீ சொன்னாயே என்று நானும் விசாரித்தேன். அவளை பற்றி நான் கேள்விப்பட்ட தகவல்கள் எனக்கு திருப்தியை கொடுக்கலையேடா மகனே. அவளுக்கு நீ மட்டும் காதலன் இல்லை, எத்தனையோ பேர் என்று ஒருவர் அல்ல பல பேர் சொல்கிறார்கள். ஜாதி பற்றி கூட எனக்கு கவலை இல்லையடா, ஆனால் ஒழுக்கம் முக்கியம் இல்லையா? உன்னை எப்படியெல்லாம் வளர்த்தேன். அப்பா மாய்ந்து போனதைக் கண்டு பிள்ளை ஆத்திரப்பட்டது. அப்படி என்ன செஞ்சுட்டே நீ எனக்கு என்று எதிர்கேள்வி கேட்டு அவரை நிலைகுலைய வைத்தது. நான் குளித்துவிட்டு வரும்போது அவன் வெளியே போய்விட்டான். அம்மா கண்ணீரும் கண்ணீருமாக அடுக்களையில் அடைந்திருந்தாள். அக்கா தன் குழந்தைகளோடு ஒரு மூலையில் சோக சித்திரமாய் அமர்ந்திருந்தாள். அப்பாவை இன்னும் காணவில்லை. இரவு வெகு நேரத்திற்கு பிறகுதான் துவண்டு போய் வந்தார் அவர். ஆனால் தம்பியோ வரவே இல்லை. எக்கேடும் கெட்டு போகட்டும்னு விட்டுட வேண்டியதுதானே என்று அலுத்து கொண்டாள் அம்மா. அப்பா பதில் சொல்லவில்லை. மறுநாள் காலை அவன் வந்தான். நேராக தன் அறைக்கு சென்றான். தன் துணிமணி சாமான்களை பெட்டியில் அடைத்து கொண்டு கிளம்பினான்.
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் போறேன் என்றவன் அப்பாவிடம் ஒரு பிளாங்க் செக்கை நீட்டினான். அப்பா என்ன என்பது போல் பார்த்தார். நீங்க என்னமோ எனக்கு செஞ்சிட்டதா சொன்னீங்களே, அதுக்கெல்லாம் ஒரு விலை, உங்களுக்கு தேவையான பணத்தை எடுத்துக்கலாம். ஒரு நிமிடம் துடித்து போன அவர் பிறகு அந்த செக்கை வாங்கி சுக்கல் சுக்கலாக கிழித்து எறிந்தார். போடா, வெளியில போயிடுடா, நான் செத்தா கூட வர வேண்டாம், போயிடு. அவன் அவரை முறைத்து பார்த்தான். போறேன், ஆனா இனிமே எதுக்கும் என்னை எதிர்பார்க்க வேண்டாம், எந்த நிலையிலும் என்று கூறிவிட்டு வேகமாக வெளியேறினான். அப்பா கையில் முகம் புதைத்து கொண்டார். அவர் உடம்பு குலுங்கியது. எனக்கு அவரை பார்க்க சகிக்கவில்லை. அடிவயிறு துடித்தது. மெல்ல அவர் அருகே சென்றேன். அவர் முதுகை தடவினேன். யார் என்பது போல அவர் கண் சிவக்க நிமிர்ந்து பார்த்தார். போனா போறான்ப்பா, ஒரு நாள் அவனே உங்க அருமை தெரிஞ்சு வருவான் பாருங்க. அதுவரை நானே உங்களுக்கு பிள்ளையா இருந்து உங்களை பார்த்துக்கிறேன், தைரியமா இருங்க என்று எழுதியிருந்த பேப்பரை அவரிடம் நீட்டினேன். அதை படித்துவிட்டு அப்பா என்னை இழுத்து அணைத்து கொண்டு அழுதார். ஏழு வயசில் வந்த விஷஜுரத்தில் என் குரல் பறிக்கப்பட்டு நான் ஊமையான பிறகு இன்றுதான் அப்பா என்னை பாசம் பொங்க அணைத்து கொண்டு அழுகிறார். அந்த அழுகையே என்னிடம் பாவ மன்னிப்பு கோரியது போல் எனக்கு தோன்றியது. எனக்கும் கண்கள் கலங்கியது. துடைத்து கொண்டு அவரிடமிருந்து விடுபட்டு ஆபீஸுக்கு புறப்பட்டேன். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது.